எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அதிமுக மறுபடியும் மறுபடியும் தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா பாஜக கொஞ்சம் சந்தேகத்தை கிளப்புற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு நினைக்கிறேன்?
இல்லை, பாஜக உருப்பட விட மாட்டான். அவனுக்கு கையை முடுக்கியே பழக்கம்.
ம்.
அதிகாரத்தில் இல்லை என்றால் பாஜக அரையனாவுக்கு தேர மாட்டான். அதிகாரத்தில் இருப்பதினால் அவன் ஒரு ஆளாக தெரிகிறான்.
ம். ம்.
அதனால் எடப்பாடியோடு கூட்டணி சொன்னான்.
ம்.
அப்புறம் அடுத்தார் சொல்கிறார் கூட்டணி ஆட்சி. அதுக்கு பதில் சொல்லிட்டார் எடப்பாடி ஒரு தரம். கூட்டணி வந்து தேர்தலுக்கு மட்டும்தான், ஆட்சிக்கு கூட்டணி கிடையாது. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள். 90 இடமாக சிரித்து போயிருந்த கருணாநிதியை கூட்டணி ஆட்சி வைத்துக் கொள்ளவில்லை, மக்கள் விரும்ப மாட்டார்கள் என்று. ஆகவே நாங்கள் எப்படி வைத்துக் கொள்வது? அதனால் கூட்டணி வேண்டுமென்றால் நீயே ஒரு கட்சியை உண்டாக்கி நீயே வெற்றி பெற்று நீயே 40% வாக்குகளை பெற்று போ, இல்லை என்றால் பேசாமல் பின்னாடி வா. நீ தொப்பியில் உள்ள ஒரு குஞ்சம், தொப்பி நான் தான். இந்த குஞ்சம் இருந்தாலும் தொப்பி தான் முக்கியம், குஞ்சம் இல்லாவிட்டாலும் தொப்பி தான் முக்கியம். அதனால் நீ வந்து கூட இருக்கின்றவனே தவிர உனக்கு ஒரு மதிப்பும் கிடையாது இந்த மண்ணில். உன்னை குற்றம் சொல்லியே என்ன ஒழிச்சிருவேன்னு சொல்லணும் எடப்பாடி. இப்போ ஸ்டாலின் யாருக்கு எதிராக இயக்கம் நடத்துகிறாரு? எடப்பாடிக்கு எதிராக இல்லை. மண், மொழி, மானம் ஒருமித்து செயல்படுவோம். இது மண், மொழி, மானம் யாரால் நெருக்கடி? பிஜேபியால் நெருக்கடி. ஏன் நம்முடைய மொழியை அழித்து அவன் இந்தியை கொண்டு வர நினைக்கிறான். நம்முடைய மண்ணை அவன் எடுத்துக்கிறான். நம்முடைய மண்ணை சிலவற்றை மீட்டு தரவில்லை, கச்சத்தீவு உட்பட. மானம் என்ற உனக்கு மானமே இல்லாத ஒரு கட்சி திமுக தான். அம்மானத்தை பற்றி அவங்க பேசுகிறாங்க. சரி, இந்த மூன்றையும் மீட்டு தருவதற்காக நாங்கள் இயக்கம் நடத்துகிறோம் என்று சொன்னால் his aim is towards Modi, against Modi. சரியா? அவன் மோடியை ஒழிக்கிறோம்னு சொன்னால் தான் மக்கள் வந்து நம்மளை நல்ல கட்சின்னு நினைப்பாங்க அப்படின்னு நினச்சி மோடியை இந்த தேர்தலில், பார்லிமெண்ட் தேர்தலில் மோடியா இல்லையான்னு முடிவு பண்ணு. ஓகே, நீ போன தடவை பேசியதெல்லாம் சரி. இந்த தேர்தலில் ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமாங்கிற தேர்தல். இதில் மோடியை பற்றி என்ன இருக்குது, மண்ணை பற்றி என்ன இருக்குது, மொழியை பற்றி என்ன இருக்குது, நீ எந்த ஒன்றை காத்திருக்க இது வரையிலும்? கச்சத்தீவு நம்முடைய மண், உன் அப்பன் ஆட்சி காலத்தில் தான் அது போனது. சும்மா சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டால் போதுமா? இதே மாதிரி மேற்கு வங்கத்தினுடைய மண் பெருபாரி பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. உடனே அந்த மேற்கு வங்க முதலமைச்சர் கேட்டார், ஏன்னா நேரு அப்பன் விட்டு சொத்தா அவர் பாட்டுக்கு தூக்கி தானமாக கொடுத்து விட்டு போவதற்கு, அதெல்லாம் எங்களுடைய வங்க மண், அதை எப்படி இவர் தூக்கி கொடுக்கலாம் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். பார்லிமெண்ட்டில் ஒரு மண் ஒரு அங்குலத்தை மாற்றாருக்கு கொடுப்பதென்றாலும் பாராளுமன்றம் கூடி ஒரு அடிப்படை சட்டத்தை மாற்றுவதற்கு தேவையான பெரும்பான்மையோடு அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால்தான் கொடுக்க முடியும். அதிலே எந்த மாநிலத்து மண்ணோ அந்த மாநிலத்து அரசினுடைய கருத்து கேட்கப்பட வேண்டும் என்று சொல்லி கேட்டார். சுப்ரீம் கோர்ட் பெருபாரியை நேரு கொடுத்தது தப்பு என்று சொன்னது. பெருபாரி திரும்பி வந்து விட்டது மேற்கு வங்கத்துக்கு. அதற்கு பிறகுதான் உன்னுடைய கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் சுதந்திரம் வந்த போது நீ செய்த வேலை 1975க்கு முன்னால். அப்போ நீ என்ன செய்திருக்க வேண்டும்? கச்சத்தீவு கொடுப்பதற்கு இந்திரா காந்தி யார்? இந்த மண் தமிழ்நாட்டுக்கு சொந்தம், ஆகவே அதை செய்வதற்கு உனக்கு உரிமை இல்லை என்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு பெருபாரியை காட்டி அந்த மண்ணை மீட்பதற்குரிய அறிவும் தெளிவும் உங்களுக்கு இருந்ததா? வெறும் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டுவிட்டு நீங்கள் படுத்து கொண்டால் கச்சத்தீவு திரும்ப வருமா? மண்ணை இழந்தது உன்னால், மானத்தை இழந்தது உன்னால் தான். அப்புறம் மொழி, என்ன மொழி நீ பெரிதாக கிழித்து விட்டாய்? நான் கேட்கிறேன். இந்தி எதிர்ப்பு உனக்கு மட்டுமா? அதிமுகவுக்கும் இந்தி எதிர்ப்பு தான், மதிமுகவுக்கும் இந்தி எதிர்ப்பு தான், நாட்டில் இருக்க என்ன போன்ற கட்சிகளுக்கும் இந்தி எதிர்ப்பு தான், எல்லாருக்கும் இருக்குது. இந்த மொழி என்னன்னு நீ காக்குற? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தமிழனுக்கு தனி மதம் உண்டு, தமிழர் சமயங்கள் அறநிலையத்துறை, தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை என்று சொல்கிறேன். அதை செய்வதற்கு உனக்கு துப்பு இல்லை. நீ என்ன மொழியையும் மானத்தையும் காக்குற? இந்த பேரை நீ மாற்று. இந்துத்துவா ஆஃபீஸாக அடுத்து நான் மூடிடுவேன். சரி, எங்களுக்கு இன்னி இங்கே வேலை இல்லைன்னு போயிடுவான் அவன். இந்து என்ற சொல்லே இந்த மண்ணுக்குள் வரக்கூடாது என்று சொன்னால் மானம். இந்து என்ற சொல்லை வைத்துக்கொண்டு நீ என்ன மானத்தை கேட்கிறாய்? சும்மா சனாதனம் எங்களுக்கு எதிர்ப்பு என்று சொன்னால் போதுமா? இந்து என்பது உனக்கு உடன்பாடு, நீயே வைத்திருக்கிறாய் இந்து என்று. அப்புறம் சனாதனம் எங்கே போய்விடும்? பெரியாருக்கே இதை சொல்ல தெரியவில்லை அவருடைய காலத்தில். கடவுளை போட்டு வீணாக எரித்து கொண்டிருந்தாரே தவிர இந்த இந்துத்துவா, இந்து மதம் உங்களுடைய மதம் இல்லை என்று சொல்லியிருந்தால் தமிழர்கள் விழிப்படைந்திருப்பார்களே. ஆகவே இதெல்லாம் நீ மண்ணை காக்க போவதும் இல்லை, மானத்தை காக்க போவதும் இல்லை, மொழியை காக்க போவதும் இல்லை. இதெல்லாம் நடக்கின்ற கதை இல்லை. கன்னடத்தில் இருக்க சீதாராமையா தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்று சொல்வது படுமோசமானது என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறார். கமல் சொன்ன கருத்துக்கு முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நீ மொழியின் மீது பற்றுள்ளவனாக இருந்தால் தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்பது ஆராய்ச்சியாளர்கள் கண்ட முடிவு. இதில் என்ன பிழை காண்கிறீர்கள்? ஆராய்ச்சியாளர்களுடைய நூல்களை படிக்காமல் நீங்கள் காலையிலே உங்களுடைய கன்னட செய்தித்தாளை படித்துவிட்டு பேசினால் உங்களுக்கு உண்மை புரியாது என்று பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? ஸ்டாலின் பேசினாரா? நீ மொழியை காத்தாயா என்று சொல்கிறேன். மொழியின் மாண்பை பெருமையை காத்தாயா? மண்ணை கச்சத்தீவை கொடுத்த போது என்ன பண்ண, அது காத்தாயா?
எதை காத்தாய் நீ? என்ன மானத்தை நீ காத்து விட்டாய்? சும்மா பிஜேபி எதிர்ப்பை காட்டுவதற்கு இவற்றையெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறாய். ஆகவே நான் சொல்கிறேன், இந்த பிஜேபி எதிர்ப்பு தமிழ்நாட்டின் தேர்தலை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஸ்டாலின் அகற்றப்பட வேண்டுமா இல்லையா என்பதுதான் கேள்வி. அகற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கு மாற்றாக வருகிற சக்தி யாருக்கு இருக்கிறது? எடப்பாடிக்கு இருக்கிறது. சரி, வரட்டும், அவ்வளவுதான் தேர்தலினுடைய முடிவாக இருக்க வேண்டுமே தவிர, ஸ்டாலின் உடனே என்ன மோடி வரப்போகிறார் தமிழ்நாட்டுக்கு ஆள்வதற்கு? மோடி இங்கே என்ன தலைமை கட்சியாக நடத்துகிறது? கூட்டணி வைத்து அது ஒரு அங்கமாக பின்னால் வாலாக கிடக்கிறது. ஆகவே நீ இந்த பிரச்சனையை திசை மாற்ற பார்க்கிறாய். என்ன திசை மாற்றம் என்றால், கேள்வி ஒரே கேள்விதான். ஸ்டாலின் 8 வயசு பெண்ணிலிருந்து 80 வயசு கிழவி வரை கற்புக்கு உத்தரவாதம் இல்லாத, மனித உயிருக்கு போலீஸ் ஸ்டேஷன்களில் உத்தரவாதம் இல்லாத, 5 கலெக்டர்களை 35 கோடியை அடித்து விட்டதற்காக கோர்ட்டில் போய் நிறுத்தி வைத்திருக்கிற, கலெக்டரை அடித்திருப்பேன், உனக்கு தானே கொடுத்துருப்பேன். இந்த மாதிரியான பிரச்சனைகள் பேசப்படாமல் இந்தி தருகிறது, நீட்டுக்கு பணம் தரவில்லை, நீட்டு வருகிறது, தேசிய கல்விக்கு பணம் தரவில்லை. எதுக்கு தருகிறேன்? நீ எவ்வளவு மோசமான ஆள் என்பதற்கு சொல்கிறேன். மாம்பழம் இந்த ஆண்டு விலை விழுந்து விட்டது. மாம்பழ கூழ் சாலைகள் இருக்கின்றன. மாம்பழத்தை கூழாக்கி அடைத்து விற்கிற ஆலைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் இருக்கிறது, ஆந்திரா, கன்னடா எல்லாவற்றிலும் இருக்கிறது. நமக்கு நிறைய மாம்பழ விளைச்சல். அவன் 20-25 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்வான். சரியா? அதற்கு மேல் அவன் லாபம் வைத்து விற்றுக் கொள்வான். இந்த ஆண்டு மாம்பழ சாலைகள் இங்கே தொழிற்சாலைகள் வேலை செய்யவில்லை. 4 ரூபாய்க்கு போய்விட்டது மாம்பழத்தினுடைய விலை. 25 ரூபாய்க்கு அவன் எடுத்துக்கொண்டால் மாம்பழங்கள் பிறகு நம்மிடம் விற்கிறது 50 ரூபாய் அப்படி விற்றால் ஒரு கட்டுப்படி ஆகிவிடும். மாம்பழ தொழில் நிற்கும், விவசாயம். இது 4 ரூபாய்க்கு போனவுடன் எல்லாமே மரத்திலிருந்து உதிர்ந்து தரையில் விழுந்து பாழாகுது. விவசாயிகளுக்கு பெரும் நட்டம். ஒரு ஏக்கருக்கு 22,000 கோடி பணம் கேட்கிறார்கள் என்றால் எந்த அளவு நட்டம் என்று பார்த்துக்கொள்.
ம்.
இவர் என்ன செய்தார்? நம்முடைய ஸ்டாலின் இங்கிருந்து ஒரு கடிதம் எழுதுகிறார் மத்திய அரசாங்கத்துக்கு. நீ உடனே மாம்பழத்தை மானியம் கொடுத்து வாங்கி மாம்பழ சாலைகளுக்கெல்லாம் வழங்கு, மானியம் கொடு, இந்த இழப்பை ஈடு செய், மாம்பழ விவசாயத்தை காப்பாற்று என்று எழுதிவிட்டு படுத்து கொண்டு விட்டார். அவன் அங்கிருந்து பதில் எழுதினான். ஆந்திராவிலும் இது மாதிரி மாம்பழம் விழுந்து விட்டது. அவன் ஆலைகளுக்கெல்லாம் மானியம் கொடுத்து இந்த மாம்பழங்களை எல்லாம் அங்கே கொண்டு வந்து கூழாக்குவதற்கு முயன்று, தமிழ்நாட்டு மாம்பழம் வந்தால் மறுபடியும் விலை கூடுதலாக விழும் என்று தமிழ்நாட்டு மாம்பழங்கள் வரக்கூடாது என்று தடை செய்து, என் மாநில மாம்பழங்களுக்கு மட்டுமே நான் மானியம் கொடுத்து அந்த விவசாயிகளை காப்பாற்றுவேன் என்று ஆந்திராவிலும் செய்கிறான், கர்நாடகத்திலும் செய்கிறான். பக்கத்தில் இருக்கிற இதெல்லாம் பார்க்க மாட்டாயா என்று மத்திய அரசாங்கத்திலிருந்து பதில் எழுதினான். வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார்.
எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கம் தரவில்லை என்று சொல்லுவது. பேசாமல் நீ ஒதுங்கு, எல்லா அதிகாரத்தையும் மத்திய அரசாங்கத்திலையும் கொடுத்து விடலாம். மாம்பழத்திற்கும் கேட்கலாம், இந்திக்கும் கேட்கலாம். உன்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆந்திராக்காரன் செய்கிறான், கன்னடத்துக்காரன் செய்கிறான், மாம்பழத்தை வீழ்ச்சியிலிருந்து காக்கிறான், விவசாயியை காக்கிறான். அதை செய்ய உன்னால் முடியவில்லை. நான் உடனே அவர் பணம் தரவில்லை, நான் எழுதிவிட்டேன், அவன் உங்களுக்கு தரமாட்டான், மோடி ஒழிக்கப்பட வேண்டும். இந்த தேர்தலில் நீ ஒழிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் உனக்கு ஒரு மாம்பழ தொழிலை காப்பாற்றுவதற்கு, அந்த விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு கூட துப்பில்லை. ஆந்திராவும் கர்நாடகாவும் காப்பாற்ற முடிகிறது, உன்னால் காப்பாற்ற முடியவில்லை என்றால் நீ பதவி விட்டு கீழே இறங்கு, நீ ஆள்வதற்கு தகுதியற்றவன். விவசாயிகளுக்கு நன்மை இல்லை. 8 வயசு பெண்ணிலிருந்து 80 வயசு கிழவி வரை யாருடைய கற்புக்கும் உத்தரவாதம் இல்லை. நீ கீழே இறங்கு என்பது இந்த தேர்தலின் முடிவாக இருக்க வேண்டுமே தவிர, அதை செய்வதற்கு இவர்களெல்லாம் சமய சார்பற்ற அணியாக ஒன்று கூட வேண்டுமே தவிர, நான் பெரிது நீ பெரிது என்று கருதி மீண்டும் அந்த ராவணனையே ஆட்சியில் அமர்த்தி விட்டால் சீதைகளுக்கு வாழ்வில்லை, பெண்களுக்கு வாழ்வில்லை, விவசாயிகளுக்கு வாழ்வில்லை. ஒரு 40 மூட்டை நெல்லை கொண்டு போய் அரசாங்கத்திடம் எடை போட்டு பணந்தா என்று கேட்பதற்கு போனால் 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாய் லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்பது உன்னுடைய அரசில் இருந்தால் விவசாயிக்கு நீ நல்லவனா? விவசாயி பாடுபட்டு அவனுடைய தொழில் கட்டுப்படியாகாத தொழிலை செய்கிறான். நீ அவனிடம் மூட்டைக்கு 40 ரூபாய் வாங்குறாய். இந்த விவசாயியும் கடைசியில் எங்கள் ஜாதிக்காரன் தான் எம்எல்ஏக்கு நிற்கிறான் என்று ஓட்டு போடுகிறானே, அப்புறம் என்ன செய்ய? அப்புறம் 40 ரூபாய் கொடுக்கையில் மட்டும் கெடுக்கிறது. ஓட்டு போடையில் திமுகவில் எங்கள் ஜாதிக்காரன் நிற்கிறான், அவனுக்கு ஓட்டு போடணும்ல. உங்கள் ஜாதிக்காரன் தான்டா 40 ரூபா மூட்டைக்கு விலை வச்சான். ஜாதிக்கு என்ன வேலை தேர்தலில்? மதத்துக்கு என்ன வேலை? அதெல்லாம் தனி வாழ்க்கையில் வைத்துக்கொள், அது உன் சௌரியம். வேண்டும் என்பதும் வேண்டாம் என்பதும் ஒதுங்கி நிற்பதும் சேர்ந்து நிற்பதும் உன்னுடைய விருப்பம். அரசியலில் ஜாதி வாரியாக வரி போடுறானா, ஜாதி வாரியாக நன்மை செய்கிறானா? எதுவும் கிடையாது. எல்லா மக்களும் சமமாக எல்லாவற்றையும் பெறுவதற்கு கடமைப்பட்டவர்கள் என்கின்ற ஆட்சி முறையில் அப்புறம் என்னதுக்கு நீ ஜாதிக்கு ஓட்டு போடுற, மதத்துக்கு ஓட்டு போடுற? அதனால தான் 40 ரூபா ஒரு மூட்டைக்கு கேட்குறேன். அப்போ கோவப்படுற, குண்டி எரியுது, 40 ரூபா கேட்குறானே. விவசாயிகளுக்கு நன்மையாக இருக்க வேண்டும். யாருக்கும் நன்மையாக இல்லாத ஒரு ஆட்சி மாற வேண்டும். மாறுவதற்கு இவர்களெல்லாம் இணைய வேண்டும், அது உரைக்க வேண்டும். ஓட்டு போடுகிற போது மக்கள் சாதாரண நிலையில் கொதித்தெழுந்து விட்டு ஓட்டு போடுகிறது மட்டும் என் ஜாதிக்காரன் நிற்கிறேன், எனக்கு வேண்டியவன் நிற்கிறேன், என் ஊர்க்காரன் நிற்கிறேன், என் மதத்துக்காரன் நிற்கிறேன் ஓட்டு போட்டால் மறுபடியும் மூட்டைக்கு 40 ரூபா கொடு, அழி. அப்புறம் வேறு என்ன? அப்புறம் மாம்பழத்துக்கு விலை கிடைக்கல, நாங்கள்லாம் செத்து சுண்ணாம்பாய் விட்டோம், 25,000 கோடி நட்டோம் எங்களுடைய உற்பத்திக்கு.
எப்பொழுதும் விவசாயிகளை நாம் பாதுகாக்க வேண்டும். அதெல்லாம் மானியத்தின் மூலம் தான் பழைய மன்னர்களும் பாதுகாத்திருக்கிறார்கள், நாமும் பாதுகாக்க வேண்டும். அது கட்டுப்படியாகாத தொழில், உழைப்பு அதிகம் உள்ள தொழில். பிறகு உற்பத்தி அந்த அளவுக்கு வர வேண்டும். நீ என்ன உற்பத்தி செய்திருக்கிறாய் என்று கேட்கிறேன். தமிழ்நாடு 70 லட்சம் டன் நெல் உற்பத்தி செய்கிறது, 20 லட்சம் டன் பற்றாக்குறை. உனக்கு ஆந்திரா பொன்னி வருகிறது, கர்நாடகா பொன்னி வருகிறது, நம்முடைய குறைவு நிறைவு செய்யப்படுகிறது. நீ விவசாயியை ஊக்குவித்தால் தமிழ்நாடு தன்னிறைவு பெறும் விவசாயத்திலே. செய்ய மாட்டாய். ஏதாவது கேட்டால் நான் மத்திய அரசாங்கத்துக்கு எழுதியிருக்கிறேன், உனக்கு எந்த அதிகாரமுமே இல்லை என்பது போல. உனக்கு டாஸ்மார்க்கில் சுரண்டுவதற்கு அதிகாரம் இருக்கிறது, லஞ்சம் வாங்குவதற்கு அதிகாரம் இருக்கிறது, மலையை வெட்டுவதற்கு அதிகாரம் இருக்கிறது, ஆற்றை சுரண்டுவதற்கு அதிகாரம் இருக்கிறது. மற்ற அதிகாரமெல்லாம் அவன்தான் பணம் கொடுக்க வேண்டும், நீ கொடுக்க மாட்டாய். உனக்கெல்லாம் எதற்கு ஆட்சி என்று கேட்கிறேன்? அவனிடம் ஒப்படைத்து விட்டு போ, அவனையும் சேர்த்து ஆளட்டும் இந்த நாட்டை. எதற்கு எடுத்தாலும் நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம், அவன் தரமாட்டேன் என்கிறான். மாம்பழ கூழ் சாலையை காப்பாற்றுவதற்கு அவன் பணம் தந்துதான், இல்லை நம்ம விவசாயி செத்து போய்விடுவானே. ஆந்திராவும் கர்நாடகாவும் காப்பாற்றுவதை பார்த்து கொண்டிருந்தும் உனக்கு அறிவு வரவில்லையே. ஆகவே விஜய் வந்து என்ன சிந்திக்க வேண்டுமென்றால், அந்த தீய சக்திகள் அகற்றப்பட வேண்டும். அகற்றப்படுவதற்கு நாம் கொஞ்சம் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து போனால் கூட தப்பில்லை என்று நினைத்து இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் அரசியலை கற்றுக்கொள், சட்டமன்றத்துக்கு போ, விவாதங்களை பார், நாட்டினுடைய மக்களுடைய முக்கியத்துவத்தை கருது. அதற்கு பிறகு நீ முதலமைச்சர் ஆகு.
நான் கேட்டேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி, அவரை முதலமைச்சர் வேட்பாளரா அப்படின்ட்டு
என்ன முதலமைச்சர் வேட்பாளர் தானே, அது சொல்ல வேண்டிய அவசியம் அதிமுக கிடையாது.
அவங்க ஹெச் ராஜா என்ன சொல்றாரு, ஹெச் ராஜா என்ன சொல்றாருன்னா, நாடாளுமன்ற கமிட்டி ஒண்ணு இருக்கு, அங்க முடிவு செய்வோம் யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு.
எத்திராஜாரு நான் நாட்டில் அரலூசுன்னு அண்ணாமலை ஒரு ஆள், கவர்னர் ஒரு ஆள், சீமான் ஒரு ஆளை வச்சுருந்தேன். இப்போ அரலூசுகளுடைய எண்ணிக்கை கூடிக்கினே போகும் போல இருக்கு. இதெல்லாம் என்னது? அவருடைய பாராளுமன்ற கமிட்டி உனக்கு உன்னை கட்டுப்படுத்தும், மற்ற கட்சியை எதுக்காக கட்டுப்படுத்துகிறது என்று கேட்கிறேன். ஏதாவது யோசனையோடு தான் பேசுகிறீர்களா என்று கேட்கிறேன். அரசியலில் யோசனையோடு பேச வேண்டாம். நம்ம இதனால தானே இந்த கவர்னரை வந்து அரலூசுன்னு வச்சுருக்கோம். ஒரு யோசனை இல்லாமல் பேசுகிறது, திருக்குறளை பற்றி பேசுகிறது. பரிமேலழகர் திருக்குறள் வந்து இந்த இதை பார்த்து எழுதப்பட்டது, மனுஸ்மிருதியிலிருந்து எழுதப்பட்டது, இதெல்லாம் பேசுறது. பேசிவிட்டு கவர்னர் பதவி இருக்கிறது, போடுவதற்கு பத்திரிகை இருக்கிறது, போடுவான். அது மாதிரி பேசக்கூடாது. உனக்கு பாராளுமன்ற கமிட்டி அங்கே இருக்கிறது, உன் கட்சியை அது கட்டுப்படுத்தும். அது எதுக்காக மற்ற கட்சிகளை கட்டுப்படுத்துகிறது? யோசனையோடு பேச வேண்டாமா என்று கேட்கிறேன்.
தமிழ்நாட்டில் புத்தி உள்ளவனெல்லாம் அரசியலுக்கு வருவதில்லை என்று முடிவோடு
இல்ல இன்னமும் அதிமுக பாஜக பிடிக்குள்ளதான் இருக்கு போல.
அதெல்லாம் என் வாய்ப்பு வந்தால் இவர் விட்டுட்டு வந்துடுவார். எடப்பாடி இவங்களுக்கு மேலே ஏற்றேன், வாய்ப்பு சரியாக வந்துருச்சுன்னா யார் இந்த எந்த கட்சி, இந்த மோடி பிரதமர் அந்த கட்சியா அப்படின்னு கேட்பார்.
ம். ம். ம்.
அதெல்லாம் சரியான வில்லாதி வெள்ள.
இப்ப Z+ பாதுகாப்பு வேற கொடுத்துருக்காங்க. Z+ பாதுகாப்பு வேற கொடுத்துருக்காங்க.
அது முதலமைச்சராக இருந்ததற்காக கொடுக்குறார்கள். அதுபோல் 1-2 பேருக்கு கொடுப்பார்கள். முதலமைச்சராக இருந்தவர் அவருக்கு எதிர்ப்புகள் கூடுதலாக இருந்தது. நம்ம அண்ணாமலைக்கு கொடுக்குறோமே, அப்புறம் என்ன பண்ணுறது?
ம்.
நியாயமாக என்ன மாதிரி ஆளுகளுக்கு தான் கொடுக்கணும். கடுமையாக பேசுவதற்கு நாங்கள்லாம் சும்மா தான் தெரிகிறோம்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி.